இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Maharashtra மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்குகிறது. 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைக்கு இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணிக்கும் காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணிக்கும் இடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. இந்த தேர்தலில் 4140 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மொத்தம் 9 கோடியே 70 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 1,00,186 வாக்குச்சாவடிகளில் சுமார் 6 லட்சம் அரசு ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்டமாக 38 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 81 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் JMM கட்சிகள் அடங்கிய இண்டி கூட்டணியும் நேருக்கு நேர் மோதுகின்றன. கடந்த நவம்பர் 13ஆம் தேதி முதற்கட்டமாக 43 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. மீதமுள்ள 38 தொகுதிகளுக்கு இன்று இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவானது காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. கேரளா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் 14 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது. நாடு முழுவதும் மொத்தம் 48 சட்டமன்ற தொகுதிகளுக்கு கடந்த 13ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் பண்டிகை, கலாச்சார நிகழ்ச்சிகளால் வாக்கு சதவிகிதம் வெகுவாக குறையும் என்பதால் 14 சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தேதியை மட்டும் இந்திய தேர்தல் ஆணையம் மாற்றியது. அதன்படி கேரளா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள 14 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது. கேரள மாநிலத்தில் பாலக்காடு, பஞ்சாப் மாநிலத்தில் தேரா பாபா நானக், ஜவ்வேவால், பர்னாலா மற்றும் கிடர்பாகா ஆகிய சட்டப்பேரவைகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மீராப்பூர், காசியாபாத், கர்ஹல் உட்பட 9 சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.